நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 7ஆம் பதிகத்தின் 7ஆம் பாசுரத்தில் அறிந்தறிந்து தேறி தேறி யான் என தாவி உள்ளே நிறைந்த ஞானமூர்த்தியாயை நின்மலமாக வைத்து பிறந்தும் செத்தும் நின்று இடரும் பேதைமை தீர்ந்தொழிந்தேன் நறுந்துழாயின் கண்ணியம்மா நான் உன்னை கண்டு கொண்டே என்று பாடுகிறார். பரிமளம் மிக்க திருத்துழாய் மாலையை வளையமாக திருமுடியிலே வைத்து அந்த அழகை காட்டி என்னை வளைத்து பிடித்து ஞானம் அளித்த பெருமானே, நான் உன்னை மானச சாட்சாத்காரமாக, அதாவது நேரிலே காண்பது போலவே மனசிலே செவிக்க பெற்று உன்னை பற்றிய இந்த அறிவு பிறக்கைக்கு நீ இட்ட பச்சை தானே இது, அதாவது என்னை கவர்வதற்காக செய்த வசீகரமான செயல்தானே இது என்கிறார். ஆழ்வாருக்கு அப்படி என்ன ஞானம் அளித்தான் எனில், அவனுடைய உபாயத்துவத்தையும் உபேயத்துவத்தையும், அதாவது அவனே அடைய வைக்கும் வழி, மேலும் அடையப்பட வேண்டிய இலக்கும் அவனே என்பதை நன்றாக அறிந்து, அதாவது அவன் அருளாலே அர்த்த பஞ்சகத்தையும் தாம் அறிய பெற்றபடியை அறிந்தறிந்து என்றும், அதில் ஒவ்வொன்றிலும் நல்ல தெளிவு பெற்றபடியை தேறி தேறி என்றும் கூறுகிறார். இப்படி அர்த்த பஞ்சக ஞானத்தை நீ அறிவிக்க அதன் மூலம் தெளிவு பெற்ற நான் என் நெஞ்சுக்குள்ளே பரிபூர்ண ஞான சுரூபனான உன்னை விசதமாக, அதாவது குற்றம் வரும்படியாக விரிவாக அனுபவித்து பிறப்பதும் சாவதுமாய் இருந்து படுகிற அஜ்ஞான சம்சாரத்தை தவிர்த்து கொள்ள பெற்றேன். ஆனால் இதிலெல்லாம் நான் திருப்தி பெற முடியுமோ? நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் நிறைய இருக்கிறதே என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.